இது 2 நாள் முன்பு நடந்த ஒரு உண்மை சம்பவம். வாரம் வாரம் நானும் எனது நண்பர்களும் ஒரு இடத்தில் இணைந்து நாங்கள் பல விஷயங்களை பேசுவோம். பாதிக்கு பாதி அரசியல் பேசுவோம். அவ்வாறு பேசும்பொழுது 2026 தேர்தலில் திமுக மிக எளிதில் வெற்றி பெற்றுவிடும். ஏனெனில் அதிமுகவில் பல பிரிவுகள் உள்ளன. எனவே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு என்றே பேசிக் கொண்டிருந்தோம். இந்த வாரம் பேசும்பொழுது டிடிவி அவர்களும் எடப்பாடி அவர்களும் இணைந்து விட்டதால் 2026 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெற்றுவிடும், திமுகவிற்கு 2026 தேர்தல் எளிதாக இருக்காது என்று கூறினோம். நாங்கள் பேசும் பொழுதும் ஒரு இளைஞர் கடந்த 6 மாதமாக அந்த இடத்தில் வருவார். அவர் அந்த இடத்தில் வேலை செய்பவர். நாங்கள் அரசியல் பேசும்பொழுதெல்லாம் அவர் கிட்ட வருவதெல்லாம் எங்களுக்கு தெரிய கூட தெரியாது. ஏனெனில் அவர் கண்டுகொள்ள மாட்டார். அவர் வருவார், அவருக்கான வேலைகளை செய்து கொண்டு சென்று விடுவார். ஆனால் 2 நாள் முன்பு நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் என்று பேசும் பொழுது அவரும் வந்தார். வந்து, நாமெல்லாம் ஒருதாய் பிள்ளைகள், நம்மளை அந்த எடப்பாடி பிரிச்சிருவான், ஏன்னா எடப்பாடி மோடி பேச்சு தான் கேட்பான், மோடி நம்மளை பிரித்து விட்டுருவான், அதனால் நீங்கள் எடப்பாடியும் நம்பாதீங்க, மோடியும் நம்பாதீங்க, ஸ்டாலினை தான் நம்பணும். ஏன்னா நம்மளாம் ஒருதாய் பிள்ளைகள், அவர் தான் நம்மளை எல்லாம் சரிசமமாக மதிப்பார் என்று கூறினார். அந்த இளைஞர் ஒரு சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர். எனது அருகில் இருந்த பல நண்பர்கள், சிறுபான்மை மக்கள் ஏன் இவ்வாறு மோடியை தவறாக நினைத்துக் கொண்டிருக்கின்றனர், அவர் இந்தியாவில் பல மாநிலங்களில் ஆண்டு கொண்டிருக்கிறார், சிறுபான்மை இனம் பெரும்பான்மையாக உள்ள நாடுகளில் உள்ள அனைத்து அரசர்களும் மன்னர்களும் மோடியை தான் பாராட்டுகிறார்கள், இருந்தும் ஏன் இவ்வாறு தமிழ்நாட்டில் மட்டும் நம்ப மறுக்கிறார்கள் என்று பேசிக்கொண்டிருந்தார். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் என் அருகில் இருந்து எனது நண்பர் ஒருவர், என்ன ஸ்டாலின் பொங்கலுக்கு 3000 ரூபா கொடுத்தாரா என்று கேட்டார். அந்த இளைஞர், ஆம் கொடுத்தார், சந்தோஷமா இருக்கீங்களா என்று கேட்டார். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்று கூறினார். அப்போதுதான் புரிந்து கொண்டோம், அவருடைய ஏழ்மையை அந்த அரசியல்வாதிகள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதில் தேவையில்லாமல் ஒரு மத வெறுப்பை திணிக்கிறார்கள். சிறிது நேரம் கழித்து எனது அடுத்த நண்பர், மோடி மட்டும் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு 10,000 ரூபா தருவார் என்று கூறினார். அதற்கு அந்த இளைஞர், 10,000 ரூபா கொடுப்பாரா என்று மிக ஆவலோடு கேட்டார். மகாராஷ்டிராலையும் பீகார்லையும் ஜெயிச்சாரு, ஜெயிச்ச பிறகு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மாதம் மாதம் 10,000, இங்கே பொங்கலுக்கு மட்டும்தான் 3000, அங்கே மாதம் மாதம் 10,000 ரூபா கொடுப்பாரு என்று கூறினார். உடனே அந்த இளைஞர், ஆம் நானும் கேள்விப்பட்டிருக்கேன், மத்திய அரசுல நிறைய பணம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், மாநில அரசுல கம்மியாக தான் பணம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், மோடி கண்டிப்பாக தருவாரா 10,000 ரூபா என்று கேட்டார். மோடி நம்மளாம் பிரிச்சிருவான் என்று உரிமையில் பேசியவர் மோடி தருவாரா என்று மரியாதையுடன் பேசினார்.
இதை கேட்ட என்னோட நண்பர், ஆம் கண்டிப்பாக தருவார், 10,000 ரூபா மாதம் மாதம் தருவார் என்று கூறினார். உடனே அந்த இளைஞர் இடத்தை விட்டு சென்று விட்டார். இவ்வளவுதான் நம் ஊரில் இருக்கும் அரசியல். தன் சுயநலத்திற்காக அவர்களின் ஏழ்மையை பயன்படுத்தி அவர்கள் பணத்தை கொடுத்து இன்று பணத்திற்கு அடிமையாகிவிட்டனர். 10,000 ரூபா கொடுத்தாலும் 3,000 ரூபா கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் நாட்டு மக்களுக்கு நல்லது எவன் செய்வான் மக்கள் யோசிக்க விடணும். இதை புரியாமல் நம்ம சிறுபான்மை மக்கள்லாம் மோடியை வெறுக்கிறான்னு நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை இல்லை. எல்லாமே பணம்னு ஆயிடுச்சு. அந்த இடத்துல தன்னோட சுயநலத்திற்காக அரசியல்வாதிகள் கொண்டு வந்து விட்டனர். இந்த நிலைமை மாறினால்தான் தமிழ்நாடு நன்றாக வளரும். 2026 தேர்தலில் இந்த நிலைமை மாறும் என்று நான் நம்புவோம். நன்றி, வணக்கம்.